அவை தலைவர் அவர்களே இன்றைய தினம் இரண்டு பெரும் துயரங்களை இந்த அரசு இந்திய நாட்டு மக்களின் மீது சுமத்தி இருக்கிறது ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் பல இருந்தாலும் அரசினுடைய நிதி கடைக்கோடி இந்தியனின் கையிக்கு நேராக போய் சேரும் என்றால் அது மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் இன்றைக்கு அதனை நீங்கள் தட்டி பறித்திருக்கிறீர்கள் ஏழைகளினுடைய புன்னகையை பறித்துவிட்டு இன்னொரு பக்கம் பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் புலங்குகிற அணுசக்தி துறையை கார்ப்பரேட்டுகளுக்கு தூக்கி வழங்கியிருக்கிறீர்கள் இரண்டு பெரும் துயரத்தை இந்த அவையிலே இருந்து இன்றைக்கு நீங்கள் இந்த நாட்டுக்கு செய்திருக்கிறீர்கள் ஒரு பக்கம் ஏழைகளினுடைய வேலை வாய்ப்புக்கான பயோமெட்ரிக் கைரேகை கட்டாயம் என்று சொல்கிறீர்கள் இன்னொரு பக்கம் பேரழிவை உருவாக்குகிற தனிமங்களையும் கனிமங்களையும் பயன்படுத்துகிற கட்டற்ற சுதந்திரத்தை கார்ப்பரேட்டுகளுக்கு வழங்கியிருக்கிறீர்கள் இது மிகப்பெரிய கொடுமை யோசித்துப் பாருங்கள் இதுவரை வேலை உரிமை திட்டமாக இருந்தது மகாத்மா காந்தி வேலை உரிமை திட்டம் வேலை உரிமையை பறித்து விட்டீர்கள் உரிமை என்றால் உங்களுக்கு பிடிக்காது வேலை திட்டம் நலத்திட்டமாக சேவை திட்டமாக அதை மாற்றிவிட்டீர்கள் இத்தனை ஆண்டு காலம் இந்த திட்டம் இருந்ததால் இந்தியாவினுடைய பொது சொத்து உயர்ந்தது நிலத்தடி நீர் உயர்ந்தது நகர்மயமாக்கல் குறைந்தது பட்டியலின மக்கள் பழங்குடிகள் பெண்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கியது இதை அனைத்தையும் தகர்த்து விட்டீர்கள் ஒரே திட்டம் இன்றைக்கு நீங்க கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் நான்கு பெரிய தாக்குதல்களை உருவாக்கி இருக்கிறது ஒன்று அடிப்படையான மக்களுடைய வேலை உரிமையை பறித்திருக்கிறது இல்லன்று மாநில அரசினுடைய பொருளாதாரத்தை கடுமையாக தாக்கி இருக்கிறது மூன்று அண்ணல் காந்தியினுடைய பெயரை பறித்திருக்கிறது நான்கு ஹிந்தியை கட்டாயமாக திணித்திருக்கிறது நான்கு திசையிலும் யோசிக்கிற அநீதியை நீங்கள் செய்கிறீர்கள் வழக்கம் போல வழக்கம் போல உங்களின் எல்லா அநீதிக்கும் ராமரை நீங்கள் துணைக்கு அழைத்துக் கொள்வீர்கள் இந்த அநீதிக்கும் ராமரை நீங்கள் துணை துணைக்கு அழைத்துக் கொண்டீர்கள் புராணங்களின்படி படி அநீதியை அடிப்பதுதான் ராமனின் செயல் என்றால் உங்களை அடிக்கிற வேலையை உங்களை பதவியிலிருந்து இறக்கிற வேலையை எதிர்கட்சியோடு சேர்ந்து ராமனும் செய்வான் என்பதுதான் உண்மை என்று சொல்லி முடிக்கிறேன் श्री विशाल पाटिल जी श्री विशाल पाटिल इस अवसर के लिए धन्यवाद सभापति महोदय उन्नीस चौसठ में पहली बार देश में रोजगार